வணக்கம்ங்க. எஸ்கே நர்சரி கார்டனில் என்ன பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா தொங்கும் தொட்டி தாங்க. அது ஆஃபீஸில், வீட்டில், போர்ட்டிகோவில் எல்லா இடமும் தொங்க விடலாமுங்க. இதில் பாருங்கள் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்கள். நிறையா வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். பார்த்துட்டு வாங்க, ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. தேவைங்கிறவங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். பார்சல் பண்ணுறவங்க நேராக வரவங்க கடைக்கு வாங்க. கடைக்கு வரவங்க நேராக வாங்க. கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கீரம்பூர் ராசம்பாளையம் டோல்கேட்டில் தாங்க இருக்குது. ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு எழுபத்தி மூணு தொண்ணூத்தொன்று இருபத்தெட்டுங்க. நேராக வரவங்க கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க. வேணும் ஆர்டர் பண்ணுறவங்க ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். கேட்லாக் ஓப்பன் ஆகும். நீங்கள் என்ன செடி வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாங்க. பார்த்துக்கிட்டே வாங்க. நிறையா வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். தொங்கந்தொட்டியில் தொட்டி கலரும் மாடல் மாடலாக இருக்குது. செடியோடைய இதுவும் பாருங்கள், நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் அதிக பராமரிப்பு இல்லைங்க. ஒரு டைம் வாங்கி வச்சிட்டோம்னா சும்மா தண்ணி லைட்டாக ஊற்றினா போதும். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. கொடி மாதிரி வாரது இருக்குது, பூ மாதிரி வாரது இருக்குது, மணி பிளான்ட் இருக்குது, எல்லோ மணி பிளான்ட் இருக்குது, க்ரீன் மணி பிளான்ட் இருக்குது, டபுள் கலர் மணி பிளான்ட் இருக்குது. இந்த ஆஸ்புரா கிராஸுங்கிற செடி இருக்குது. அது போல் ரொம்ப நாள் லைஃப் வரும். மணி பிளான்ட்லேயே ரெண்டு ரகம், எல்லோ கலரு, க்ரீன் கலரு. அப்படியே அந்த மற்ற செடிகளும் பாருங்கள். அது கூப்பியாங்கிறது, அது எல்லாம் சின்ன சின்ன குட்டி பூவாக வயலட் கலரில் பூத்துக்கிட்டே இருக்கும். தொங்கும் தொட்டிக்கு போடலாம், நல்லா அழகாக இருக்கும். இன்னும் நிறைய ஐட்டங்க இருக்குது, பார்த்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் டபுள் கலர் இலை நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. கொடி வரும். கொடி வேணும்னா அப்படியே விட்டுறலாம். கொடி தேவையில்லைன்னா கட் பண்ணி விட்டுறலாம். கட் பண்ணி விட்டீங்கன்னா அப்படி புதுசாக வந்துடும். அதுலேயே இது பூ வரும், ரெட்டு கலர் ஆரஞ்சு கலர் மாதிரி பூ வரும். பாருங்க, நிறையா இருக்குது. தேவைங்கிறவங்க கால் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கமுங்க.